ஓம் நற்பவி, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வேல்மாறல்லேருந்து முப்பதாவது பாடல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இருபத்தொம்போது பாடல்களை பார்த்துருக்கோம். நம்மளோட சேனல் kandhaan Vazhi, அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். மற்ற பாடல்களையும் பார்த்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நம்ம அறுபத்தி நான்கு பாடல்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலையும் ஆறு முறை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி முப்பதாவது பாடல். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் முருக பக்தர்களுக்கு இந்த பதிவுகள் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த பதிவு எல்லோருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும். முருகனுடைய வேல்மாறலை படிக்க யாருமே மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக வேல்மாறலை படிங்க, எல்லாவித தேவைகளும் நிறைவேறும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.